ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
சினிமாவில் வரும் கிளைமேக்ஸ் காட்சிகளைப் போல வீட்டில் அடைத்து வைத்திருந்த தனது காதலியை நண்பர்களுடன் சேர்ந்து காதலன் காரில் தூக்கிச் சென்ற சம்பவம் அரியலூரில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் செங்கராயன் கட்டளை கிராமத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி மூன்று வயதான மாலதி. பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடியைச் சேர்ந்தவர் குமரேசன் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் இவர்கள் இருவருக்கும் இடையே இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அது காதலாக மலர்ந்துள்ளது. அதன் பிறகு இருவரும் அடிக்கடி செல்போனில் பேசி தங்கள் காதலை வளர்த்துள்ளனர். இந்த நிலையில் குமரேசன் ஒரு மாதத்திற்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளார். பின்னர் தனது காதலி மாலதியை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு சென்று காதல் குறித்து பெற்றோரிடம் பேசியுள்ளார். ஆனால் இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் குமரேசனின் பெற்றோர் காதலுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இதனால் இருவரும் திருச்சிக்கு வந்து தனியார் விடுதி ஒன்றில் தங்கி சில நாட்கள் ஒன்றாக வாழ்ந்துள்ளனர். இந்த விவகாரம் மாலதியின் பெற்றோருக்கு தெரிய வந்ததும் அவர்கள் திருச்சிக்கு விரைந்து சென்று மாலதியை அழைத்து சின்னப்பட்டாக்காடு கிராமத்தில் உள்ள அவரது சகோதரியின் வீட்டில் அடைத்துள்ளனர். இதுகுறித்து மாலதி தனது காதலன் குமரேசனுக்கு செல்போன் மூலம் தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து ஒன்பதாம் தேதி குமரேசன் தனது மூன்று நண்பர்களுடன் வாடகை காரை எடுத்துக்கொண்டு சின்னப்பட்டாக்காடு கிராமத்திற்கு வந்துள்ளார். காரை தெரு முனையில் நிறுத்திவிட்டு முதலில் தனது மூன்று நண்பர்களையும் பத்திரிகை கொடுப்பது போல மாலதியின் சகோதரி வீட்டிற்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் மஞ்சள் பையில் பத்திரிகை இருப்பது போன்று கத்தியை மறைத்து வீட்டிற்குள் சென்றுள்ளனர். பின்னர் வீட்டிலிருந்த மாலதியின் சகோதரியை அவர்கள் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். அப்போது குமரேசனை பார்த்த மாலதி சட்டென ஓடி வந்து தயாராக இருந்த காரில் ஏறி தப்பிக்க முயன்றுள்ளார். ஆனால் மிரட்டும் போது கத்தி மாலதியின் சகோதரியின் குழந்தை மீது பட்டு இரத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சகோதரி மற்றும் குழந்தையின் அழுகுரல் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து காரின் மீது கற்களை எடுத்து வீசி தாக்கியுள்ளனர். இருப்பினும் அங்கிருந்து மாலதி, குமரேசன் மற்றும் அவரது நண்பர்கள் காரில் தப்பியுள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் கீழப்பழுவூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பியோடியவர்களை தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.